நண்பர்களே, நாங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு பெருமாளெல்லாம் நல்லபடியாக சேவிச்சுட்டு, ஏன்னா இங்கே டோக்கன் இருந்தால் தான் அலோடா, ஃப்ரீ தரிசனம் கிடையாதான். ஏன்னா வைகுண்ட ஏகாதசி வந்து அந்த தரிசனம்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால நாங்கள் நல்லபடியாக டோக்கன் கொடுத்து சாமி பார்த்துட்டு வந்துட்டோம் நண்பர்களே. எங்களோட வீடியோஸ்லாம் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சுமி, தரிசனம்லாம் எப்படி இருந்துச்சு சுமி?
ஆமா, சிறப்பா இருந்துச்சு. அதுவும் சீக்கிரமாவே பார்த்துட்டோம் நாங்க.
ஆமாங்க, ஏன்னா டோக்கன் இருந்தால் தான் அலோடு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
டோக்கன் இருக்கிறதுனால நாங்கள் போய் சீக்கிரம் சாமி நல்லபடியாக பார்த்துட்டு வந்துட்டோம். டோக்கன் இல்லை அப்படின்னா வந்துட்டு இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு போக வேண்டியதான், சாமி பார்க்க முடியாது.
ஆமா, ஏன்னா வந்து இப்போ 2ஆம் தேதி வரைக்கும் டோக்கன் வந்து ஃபுல் ஆயிடுச்சு.
ஆமாம்
ஸோ யார் வரதா இருந்தாலும் ஆஃப்டர் 2க்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஜனவரிக்கு அப்புறம் தான் டிக்கெட்டே அவைலபிளா இருக்கும். ஸோ நீங்க முன்னாடி வந்துடாதீங்க.
ஆமாம், ஃப்ரீ தரிசனம் கிடையாது.
ஃப்ரீ தரிசனம் கிடையாது,
1ஆம் தேதி வரைக்கும் டோக்கன் கொடுத்து முடிச்சிட்டாங்க.
ஃபுல் ஆயிடுச்சு.
இதுக்கப்புறம் 2ஆம் தேதி தான் டோக்கனா. அதனால யார் திருப்பதிக்கு வரணும்னு நினச்சாலும் முன்கூட்டியே டோக்கன் புக்கிங் பண்ணிட்டு வாங்க நண்பர்களே. ஓகேங்களா? எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க.
தயவு செஞ்சு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா பாருங்கள். ஓகேவா? Thank you so much. Bye bye. நாங்கள் வந்து இப்போ காளஹஸ்தி கிளம்ப போகிறோம் நண்பர்களே. பாய் சுமி, பாய் சொல்லு சுமி.
அடுத்த ஷிஃப்ட். Bye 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 Sumi.
பாய் பாய் பாய். ராகுல் பாய் சொல்லுமா. பாய்மா. நண்பர்களே, இங்கே பாருங்க, இது வந்து பெண்ணா நதியா. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களே. ஃபுல்லா நாங்கள் லேட்டாக வந்துட்டோங்க. இல்லைன்னா அந்த ஆறெல்லாம் பார்த்து குளியல் போட்டாவது போயிருக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்களே பெண்ணா நதி. எங்களுக்கு பேர் தெரியல, ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டோம் என்ன அது ஆறுங்க அப்படின்னு. பெண்ணா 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 நதி அப்படின்னாங்க. ஓ, பண்ணான்னு நான் நினைச்சேன். இல்லை இல்லை, பெண்ணா நதி அப்படின்னாங்க. சரி, ஓகே ஓகே. இவருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கோபுர கலசம். இங்க பாருங்க, மேல செம்மையா இருக்கு பாருங்க அந்த வியூ. சூப்பரா இருக்குல்ல? செம்மையா இருக்கு பாத்தீங்களா அந்த வியூ. Excellent excellent.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். காளஹஸ்தி நாங்கள் வந்து இழந்தக்காய் சாப்பிட்றோம். செம்ம டேஸ்டாக இருக்கு. இங்கே ரெண்டு நண்பர்கள் வந்திருக்காங்க, யாருன்னு பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட், பெரிய ஃப்ரெண்ட்ஸ், குட்டி ஃப்ரெண்ட்ஸ். கேக்கு போடுறா.
ஐயோ கடிச்சிட போகுது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அம்மாவும் பிள்ளையும் சாப்பிடுங்க.
சாப்பிடணும். இது எத்தனை இது கஷ்டம்.
என்ன தம்பி, டேய்
குட்டி பையன்
என்னடா அப்படி பார்க்குற? ஏமி சுஸ்தாரு. ஏதோ நமக்கு தெரிஞ்ச தெலுங்குல ஒரு ரெண்டு வார்த்தை பேசவும் தம்பி அப்படியே பயந்து ஓடுறாரு பாருங்க. அங்க நின்று அப்படியே ஒரு பார்வை பார்க்குறாரு பாருங்க. ஏமி சூஸ்தாரு அப்படின்னு பாரு, ஒரே ஓட்டம்.
ஓப்பன்ல.
இவர் எவ்வளவு ஃபீலா இருக்கு பாருங்க தம்பி.
ஏமிப்பா மம்மி மம்மி பிட மம்மி மம்மிங்குது அந்த குழந்தை. நண்பர்களே, நல்லபடியாக காளஹஸ்தி வந்து நல்லா சாமி கும்பிட்டோங்க. நல்ல சாமி தரிசனம். கூட்டமே இல்லைங்க இங்கே, கூட்டமே இல்லை. நாங்கள் ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரத்துக்குள்ளே கோயிலே சுற்றி சாமி நல்லா கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்களேன், ஆற்றுக்கிட்ட வந்துட்டோம். அழகா இருக்குல்ல? ஏன்னா வெளிச்சத்துலேயே சீக்கிரமாக வந்ததுனால சரி ஒரு வீடியோ போட்டுருவோம். ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து பென்னாரி ஆறு அப்படின்னு சொன்னாங்க. பென்னாரி ரொம்ப அழகா இருக்கு. பாருங்க, மைசன் அங்கேருந்து பார்க்குறாரு. ராகுலே ஹாய். சுமி வந்து ஏதோ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஓகே நண்பர்களே, நாங்கள் நல்ல முறையில் சாமி கும்பிட்டோம். பெருமாள் தரிசனம் கிடச்சிச்சு. காளஹஸ்தி வந்து நல்லா சாமி கும்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்னை கிளம்புறோம். ஆமாம், டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம சென்னை பஸ் ஏறினா தான் நைட்டு எப்படி 11 12 மணிக்குள்ளேயாவது வீட்டுக்கு போய் சேர முடியும். ஏன்னா அவங்களாம் ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்காங்க. ஓகே பாய். இந்த வீடியோ எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். நாங்கள் கிளம்புறோம். பாய்.